இந்த கிரீட்டிங் கார்டு வாழ்த்து போடுவாங்க, அது என்னைக்கு போய் சேரும் தெரியாது, அவங்க படிச்சாங்களான்னு கூட தெரியாது. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது, உடனடியாக வாழ்த்து. அப்பெல்லாம் பொங்கல் காசு கேட்போம், தீபாவளி காசு கேட்போம். இப்போ ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய வாழ்க்கை இங்கே கிடத்திருக்கு. அதை தாண்டி 1000 நேரத்தில் நம்ம படம் பார்த்தாலும் தீபாவளி அன்று காலையில் போடக்கூடிய first day first show FDFS அப்படி பார்க்கறதுல அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கு. நான் இப்போ எதிரணியை பார்த்து கேட்குற ஒரே விஷயம் என்னன்னா, ரசிக்க தெரிஞ்சா அமாவாசை இரவு கூட அழகுதான். ட்ரெஸ் எடுத்துட்டு விலையை பார்த்தா பணக்காரன், விலையை பார்த்து ட்ரெஸ் எடுத்தா ஏழை. நகையை வாங்கி வீட்டில் வச்சா பணக்காரன், பேங்க்ல வச்சா மிடில் கிளாஸ், நகை கடையிலே இருக்கட்டும்னு சொன்னா அவன் ஏழை. கடன் வாங்கி போனஸ் கொடுத்தா முதலாளி, போனஸை வாங்கி கடனை அடைச்சா அவன் தொழிலாளி. எல்லாருமே என்னன்னா, எப்பயுமே ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறேன், எதிரணி என்ன நினைக்கிறாங்கன்னா, இதற்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறது, அந்த பணத்துக்கு நாங்கள் எங்கே போவோம் அப்படின்றது தான். எப்பொழுதுமே வாழ்வதற்கு செலவு குறைவு, அடுத்தவங்களை போல வாழ்றதுக்கு தான் செலவு அதிகம். ஒருத்தன் லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னு கனவு கண்டானா, ஆனால் சோத்துக்கே அடமானம் வச்சது இட்லி குண்டானா. இதை தான் நான் இங்கே சொல்ல விரும்புறது. அதனால ஒவ்வொரு பண்டிகையின் போதும் ஒரு துணி எடுக்கும் போது நெசவாளி வாழ்கிறான், பொருட்கள் வாங்கும்போது சிறு குறு தொழிற்சாலைகள் வாங்குறாங்க, விளக்கு வாங்கும்போது விளக்கு விற்பவர் வாழ்கிறார், கரும்பு விற்கும் போது விவசாயி வாழ்கிறார். அப்படின்னா இது பலரை வாழ வைக்கக்கூடிய விழா. இந்த தீபாவளி திருநாளில் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. பிடிச்சவங்களை ஹார்ட்ல வைங்க, பிடிக்காதவங்களை மியூட்ல வைங்க. உங்க வாழ்க்கை கியூட்டா இருக்கும் என்று வாழ்த்தி நடுவர் இன்றைய பண்டிகை கொண்டாட்டம் என்று தீர்ப்பு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.